மகிஷி என்பது மகிஷாசுரனின் சகோதரி. மகிஷாசுரன் துர்க்கை தேவதையால் வதைக்கப்பட்ட பிறகு மகிஷி வனத்தில் தவம் செய்தாள். அவள் பெரும் ஞானியும் சித்த யோகியும் என்று கூறுவர். கடும் தவத்திற்கு பிறகு அவளுக்கு பல மடங்கு சக்தி கிடைத்தது. மகிஷியை யாராலும் அழிக்க முடியாத சக்தி அது. மகிஷியை அழிக்க வேண்டுமென்றால் இரண்டு ஆண்களுக்கு பிறந்த குழந்தையால் மட்டுமே மகிஷியை அழிக்க முடியும் என்று நம்பப்பட்டது. தம்பியின் வதம் காரணமாக அவளுக்குள் கோபமும் ஆத்திரமும் சக்தியும் உருவானது. அவள் ஞானியாக இருந்தாலும் தம்பியின் மரணத்திற்காக பழிவாங்கும் எண்ணத்தை உருவாக்கியிருந்தது. வனங்களிலும் மலைகளிலும் அவள் தன் ஆன்மீக சக்தியை பெருக்கிக் கொண்டாள். அவள் காலத்தில் வனத்தில் வாழ்ந்தவர்கள் மகிஷியின் குரலுக்கு நடுங்கினார்கள். Sabarimala யை சுற்றிய அப்பகுதி மக்கள் பீதியில் வாழ்ந்தனர். தேவர்கள் பயந்து நடுங்கினார்கள். அப்பொழுதுதான் சிவனும் விஷ்ணுவும் இணைந்து ஒரு பிள்ளையை உருவாக்கினார்கள். விஷ்ணு மோகினி வடிவம் கொண்ட இந்த சமயம் சிவனுடன் அவருக்கு பிள்ளை பிறக்கின்றான். இவர்தான் நம் ஹீரோ அரியரசுதன், அதாவது ஐயப்பன். ஐயப்பன் வளர்ந்த ஆன்மீக நெறியில் செல்வதை கேட்ட மகிஷி பழி தீர்க்க வேண்டும் என்று உறுதி செய்து காத்து கொண்டிருந்தாள். ஒரு சிறிய ராஜ்யம். அங்கே ஒரு அரசர், பந்தள ராஜா. பிள்ளை இல்லாத அந்த ராஜாவும் அவரது மனைவியும் பல ஆண்டுகள் தெய்வ வழிபாட்டில் ஈடுபட்டு வந்தனர். மார்கழி மாதம் உத்தர நட்சத்திர தினத்தன்று பந்தள ராஜா காட்டுக்கு வேட்டையாட சென்று போயிருந்தார். அங்கு கிடந்த ஒரு குழந்தையை கண்டெடுத்தார். அவர்தான் ஐயப்பன். அந்த குழந்தையை அரண்மனைக்கு எடுத்து வந்தார். வழியில் முதியவர் வடிவில் தோன்றிய திருமால் குழந்தை கழுத்தில் கனகமணி மாலையை அணிவித்து மணிகண்டன் என்ற பெயரை சூட்டினார். ராணியிடம் பந்தாள ராஜா கொடுத்தார். ராணியும் மகிழ்ச்சி அடைந்தார். அந்த குழந்தையை தாளாட்டி சீரூட்டி வளர்த்தாள் ராணி. நம்ம ஐயப்பன் தான் தெய்வீக பிறவியாச்சே, அதனால குழந்தையிலேயே பல அற்புதங்களை செய்யறாரு. இதை கண்டு ராணியும் ராஜாவும் ஆச்சரியப்படுறாங்க. குருகுலத்தில் சேர்க்கப்பட்ட மணிகண்டன் எல்லா கலைகளிலும் தேர்ச்சி பெறுகின்றார். குருவின் வாய் பேச முடியாத மகனை பேச வைத்து அற்புதத்தை நிகழ்த்துகின்றார். ஐயப்பன் பாந்தாள அரசின் ஒரு போர் வீரனாக கருதப்படுகின்றார். இந்த நிலையில் ராணிக்கு ஒரு அழகான குழந்தை பிறந்தது. அந்த குழந்தைக்கு ராஜராஜன் என்ற பெயர் சூட்டினார். என்னவென்றாலும் பந்தாள ராஜா தன் முதல் மகனான மணிகண்டனுக்கே பட்டம் சூட்ட வேண்டும் என்று விரும்பினார். இதை மந்திரி ஒருவர் விரும்பவில்லை. ராணியின் மனதை கலைத்தார்.
மணிகண்டனை விரட்டவும் முடிவு செய்தார். மந்திரியின் திட்டப்படி ராணி தலைவலி வந்தது போல நடித்தாள். புலிப்பால் கொண்டு வந்தால்தான் ராணியின் தலைவலியை சரிப்படுத்த முடியும் என்று மருத்துவர்களை வைத்து சொல்ல வைத்தாள். அப்பொழுது மணிகண்டன், நான் காட்டுக்கு சென்று புலிப்பாலை கொண்டு வருகின்றேன் என்று கூறி புறப்பட்டார் காட்டுக்கு. ராஜாவின் கூற்றுப்படி மணிகண்டன் அந்த பகுதியை பாதுகாப்பாக சென்றடைந்தார். காட்டுக்குள் மணிகண்டனும் மகிஷியும் பார்க்கின்றனர். அந்த சமயம்தான் காட்டுக்குள் மணிகண்டனுக்கும் மகிஷிக்கும் கடும் போர் ஏற்பட்டது. மகிஷி தனது மாய சக்தியை கொண்டு ஒரு பெரும் மிருகமாக மாறினாள். மகிஷி ஐயப்பனை வீழ்த்த கடுமையாக முயற்சித்தாள். ஆனால் ஐயப்பனின் ஞானம், தர்மம் மற்றும் தெய்வீக சக்தி அவற்றை எளிமையாக வெல்கின்றது. கடைசியில் உருக்கமான போரில் ஐயப்பன் மகிஷியை அம்பு எய்தி வீழ்த்தினார். தன்னை வீழ்த்தியது ஆணுக்கும் ஆணுக்கும் பிறந்த ஒருவன் என்று உணர்ந்த மகிஷி மறு உருவம் பெண்ணாக மாறினாள். ஐயப்பனை திருமணம் செய்து கொள்ள விரும்பினாள். ஆனால் இந்த அவதாரத்தில் பிரம்மச்சாரியாக வாழப்போவதாக கூறினார் ஐயப்பன். Sabarimala கோவிலில் அவளை தனது இடப்பக்கத்தில் சிறிது தூரத்தில் நிலை கொண்டபடி செய்தார். அவளே மஞ்ச மாதா என்று அழைக்கப்படுகின்றாள் இன்றும். மகிஷி வதம் முடிந்தது. இந்திரன் உட்பட அனைத்து தேவர்களும் மகிஷி உடலை புலியாக மாற சொன்னார். தேவர் அனைவரும் புலியாக மாறி மணிகண்டனுக்கு பணிந்து நின்றனர். சில நாட்கள் கழித்து அரண்மனை வாசலில் ஒரு காட்சி. ஐயப்பன் புலி மீது ஏறி வருகின்றார். பின்னால் பல புலிகள் கூட. மக்கள் ஆச்சரியத்துடன் குதித்தனர். இது ஒரு அதிசயம். அவரை கண்டு அனைவரும் பக்தியுடன் வணங்கினர். சதி திட்டம் தீட்டிய மந்திரி புலிப்படையையும் புலி மீது அமர்ந்திருக்கும் மணிகண்டனையும் கண்டு நடுங்கினார். அவரது வளர்ப்பு அம்மா அவரது தவறை புரிந்து கொண்டார். பன்னிரண்டு வயது முடிந்ததும் தான் ஒரு தெய்வ பிறவி என்பதை பந்தாள மன்னருக்கு உணர்த்தினார். தனக்கு Sabarimala யில் ஆலயம் எடுக்க உத்தரவிட்டார். Sabarimala யில் ஒரு அம்பை எய்வதாகவும் அந்த அம்பு எந்த இடத்தில் போய் விழுகிறதோ அங்கு ஒரு கோயில் கட்டும்படி கூறியிருந்தார். அதன்படி பந்தாள ராஜா ஐயப்பன் கோவிலை Sabarimala யில் கட்டினார். உங்க எண்ணத்தை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கொடுங்க. தொடர்ந்து பயணிப்போம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.